Hi friends, welcome to Kitchen Climate. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பாரம்பரிய அரிசி வகைகளில் மிக முக்கியமான அரிசிகளில் ஒன்று காட்டுயானம். அந்த காட்டு யானை அரிசியில் தாங்க நம்ம இட்லி செய்ய போகிறோம். காடு ஃபுல்லாக வந்து யானை போனால் கூட தெரியாத அளவுக்கு நல்ல உயரமான நெற்பயிர்கள் இருக்குமா இந்த காட்டுயானை அரிசிக்கு. அதனால தான் இந்த பேர் வந்துச்சாம். இது நான் கூகுளில் பார்த்தேன். இந்த அரிசி பார்க்கறதுக்கு சிகப்பு கலரில் இருக்கும். இது ஒரு டம்ளரும், இட்லி அரிசி ஒரு டம்ளரும், அரை டம்ளர் உளுந்து, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் ஒரு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எப்போவும் இட்லி அரிசிக்கு ஊற வைக்கிற மாதிரியே ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நம்ம ஆரோக்கியமான சமையலுக்கு மாறணும் அப்படின்னா அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஃபுட்டை வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காட்டுயானை அரிசி வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லதுன்னு நான் வந்து கேள்விப்பட்டேன். இது வந்து சர்க்கரையோட அளவை வந்து குறைக்குது. கொலஸ்ட்ரால் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஏஜ் ஃபேக்ட் ஆகாமல் ஸ்கின்னு வந்து சுருங்காமல் இருக்கணும் நான் பார்த்தேன். நீங்களும் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இதை வந்து நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சி உப்பு சேர்த்து நம்ம எப்போவும் இட்லிக்கு மாவு கரைச்சி வைக்கிற மாதிரியே கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ கிரைண்டரில் வந்து நிறைய அரிசி நம்ம ஆட்டி எடுத்து வச்சுக்குவோம். பட் நிறைய வயசானவங்க, இப்போ இருக்கிறவங்களாம் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அரிசிக்கு மாறணும்னு ஒரு விருப்பம் இருக்கும். ஸோ நீங்கள் எடுத்தோடனே காட்டியான அரிசியை கம்ப்ளீட்டாக மாறாமல் ஒரு 50% இட்லி அரிசியோடு கலந்து இந்த மாதிரி உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சு நம்ம இட்லியாக சுட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு கொஞ்சம் மாறாது. சேம் டைம் ஒரு 50% வந்து நம்ம வந்து ஹெல்த்தியாக ஃபுட்டு சாப்பிட்ட மாதிரி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்ச மாவை ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சிங்கன்னா அது நல்லா புளிச்சிரும். நம்ம எப்பவும் போல் இட்லி பானையில் தண்ணி ஊற்றிட்டு தட்டில் எண்ணெய் தடவி நம்ம இட்லியாக சுட்டு எடுத்துடலாம். இது வந்து ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு விஷயம். நான் வந்து ஒரு சில விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நீங்கள் இந்த மாதிரி மில்லட் ரெசிபீஸ், இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிக்கெலாம் நீங்கள் மாறுறீங்கன்னா சடனாக வந்து மாறாதீங்க. ஒரு ஒரு நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வாங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக இந்த மாதிரி ரெசிபீஸ் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஸோ வீட்டில் குழந்தைங்களும் சாப்பிட்டு பழகிட்டாங்க. ஸோ அதனால் நிறைய வந்து நான் வீடியோவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பட் நீங்கள் புதுசாக மாற போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட உடலுக்கு எப்படி இருக்குன்றதை பொறுத்துட்டு அதுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து நீங்கள் ஒவ்வொரு ரெசிபியாக ட்ரை பண்ணி பாருங்கள். காட்டியான் அரிசி எல்லா இட்லி மாதிரியும் ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டில் ஒரு வித்தியாசமும் இருக்காது. இட்லி அரிசியோடு சேர்ந்து நம்ம செஞ்சதுனால டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்காது, ரொம்ப நல்லாவே இருக்கும். எப்போவும் சாப்பிட்ற சாம்பார் சட்னியோடு நீங்கள் சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக உங்கள் கிச்சனில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்குறது பிடிக்குன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.